ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து இரண்டாம் திருமொழி. இதுவும் திருக்கண்ணபுர திவதேச பாசுரம். இந்த பதிகத்தில் தலைவியின் நிலை கண்ட தாய் தகலை தலைமகனை ஏற்பழித்தும் தலைமன தலைமகளது தன்மைக்கு இளமைக்கு இறங்கியும் கூறிய பாசுரம். அர்த்தமாக அம்மா இந்த பெண் பெருமானிடம் பித்து கொண்டு இருக்கிறாள், இவளை பற்றியுமே பெருமாள்கிட்ட பேசுகிறார். போன பதிகத்தில் பொதுவாக பேசினா இந்த பெருமாள்கிட்டே பேசுகிறார். இந்த ஏற்பழித்தும்னா பெருமானை கண்டிக்கிறாள் என்றே சொல்லலாம். பெருமான்கிட்ட ஒரு குற்றம் காண்கிறாள் தாய் அப்படிதான் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும், படிக்க படிக்க புரியும் பாருங்க. முதல் பாசுரம், தெள்ளீர் தேவர்க்கும் தேவர் திருத்தக்கீர் வெள்ளீர் வெய்ய விழுநிதி வண்ணர் ஓ துள்ளுநீர் கண்ணம்புரம் கண்ணபுரம் தொழுதாள் இவள் கல்வியோ கைவளை கொள்வது தக்கதே. அர்த்தம், என் கை என்னுடைய பெண் உம்முடைய நினைப்பால் மெலிந்து தன் கைவளையை இழந்து நிற்கிறாள், இது உமக்கு தகுதியான செயலா? இதுதான் பொதுவான அர்த்தம். தெள்ளீர் அப்படின்னா தெளிவான அறிவுடையீர், தேவர்க்கும் தேவர் தேவதேவன் நீர், திருத்தக்கீர் திருத்தக்கின திரு லக்ஷ்மி பிராட்டி, அது ஸ்ரீயப்பதியாக இருப்பது, லக்ஷ்மி பிராட்டியின் கேள்வனாக இருப்பதற்கான எல்லா தகுதியும் உடையவனாக இருக்கிற அர்த்தம். வெள்ளீர் வெளின்னா எல்லாம் வெளி வெளி வெள்ளையாக செய்பவர்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. இந்த காலத்தில் டிரான்ஸ்பரண்ட்டுன்னு சொல்லுவோம் பாருங்க, எல்லாருக்கும் புரியும்படியாக எல்லாருக்கும் தெரியும்படியாக காரியங்களை செய்கிறவர் தான் வெள்ளீர். வெய்ய விழுநிதி வண்ணர், இந்த விழுநிதி வண்ணர் அப்படிங்கிறதுக்கு வெய்ய விழி பொதுவாக அர்த்தம் சொல்லிடுறேன். வெய்யன்னு ரொம்ப சூடாக இருக்கிற விழுநிதி உருக்கிய பொன், உருக்கிய தங்கம் போன்ற நிறத்தை உடையவர் அப்படின்னு சொல்கிறார். சரி, நம்மளோட சார்பாக விழுநிதி அப்படிங்கிறது வானத்திலிருந்து விழுகின்ற செல்வம். அம்போநிதி அபான் நிதிஹி அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் திருநாமங்கள், அதெல்லாம் பெரிய கடல் என்று சொல்லுது. சமுத்திரத்தை தான் அப்படி சொல்கிறோன்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான். ஆக வெய்ய விழுநிதி வண்ணர் அப்படின்னா கடல் போன்ற நிறத்தை உடையவர் நாம் புரிஞ்சுக்கலாம், புரியறதுன்னு நினைக்கிறேன். ஓ துள்ளு நீர் கண்ணபுரம் தொழுதாள் இவள். துள்ளின்னு நாலா பக்கத்திலும் நிறைய நீர்நிலைகள் இருந்து கடல் கூட இருக்குது. அதெல்லாம் அலையடித்து கொண்டு ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிற அந்த கண்ணபுரம் இவள் தொழுதாள். இது கல்வியோ, இது என்ன திருட்டுத்தனமா, இது என்ன ஒரு கல்வமா? இவளை கைவளை கொள்வது தக்கதே. அவள் ஏதோ தப்பு காரியம் செஞ்சுட்டா மாதிரி அவளுடைய கைவளையை நீ ஒரு தண்டனையாக ஏற்றுக்கொண்டு எடுத்துக்கொண்டு விட்டீரோ, அதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். இந்த கற்பனையிலே தான் எல்லா பாசுரங்களும் இருக்கும் பாருங்க. தெள்ளீர் தேவர்க்கும் தேவர் திருத்தக்கீர் வெள்ளீர் வெய்ய விழுநிதி மன்னர் ஓ துள்ளுநீர் கண்ணபுரம் தொழுதாள் இவள் கல்வியோ கைவளை கொள்வது தக்கதே. தக்கதேன்னா நியாயமான காரியமா. நீணிலா முற்றத்தே நின்னிவள் நோக்கினாள் காணுமோ கண்ணபுரம் என்ன காட்டினாள். பாணனார் திண்ணம் இருக்க இனிவள் நாணுமோ நன்னு நன்னு நரையூரர்க்கே. நரையூரில் இருக்கிற பெருமாளும் கண்ணபுரத்தில் இருக்கிற பெருமாளும் ஒன்று அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இதுலேருந்து. இந்த சின்ன பெண் என்ன பண்ண, நீணிலா முத்தத்தே நின்னிவள் நோக்கினாள். இந்த காலத்தில் போர்ட்டிக்கோன்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டுக்கு முன்னாடி ஒரு துருத்தின்னு இருக்கிற ஒரு மேற் ஒரு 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 அமைப்பு, அதனோட மாடியில் நின்று இந்த பொண் கண்ணபுரம் எனக்கு தெரியறது, அதான் சொன்ன நீள் நிலாமுத்தத்தை, நீண்ட நிலாமுத்தம், அதில் நின்றுட்டு இந்த சின்ன பெண் தான் இவள். இருந்தாலும் பெரிய வியாக்கியானம்னா சான் வயிறு சான் சான் உயரம்தான் இருப்பாளாம் இந்த பெண். அப்படி பொண்ணு இப்படி கண்ணபுரத்தை பார்க்குறான் அப்படின்லாம் கற்பனை. காணுபோ கண்ணபுரம் என்று காட்டினாள். பாணனார் திண்ணம் இருக்க, இந்த பாணனார் அப்படிங்கிறது பெரிய அர்த்தம் பண்ணினா ஆச்சாரியன் இவளை பெருமானிடம் கொண்டு சேர்ப்பதற்கு எல்லா தீர்மானத்தோடு இருக்கும்போது இனி இவள் நாடுமோ, இவனிவே எக்கப்பட போகிறான். நன்னு நன்னு நரையூரர்க்கே, நரையூர் நின்ற நம்பிய உமக்கு இது ரொம்ப பெருமை சேர்க்கக்கூடிய காரியம்தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். அர்த்தம் நீணிலா முத்தன்னே நின்னிவள் நோக்கினாள் காணுமோ கண்ணபுரம் என்று காட்டினாள். பாணனார் திண்ணம் இருக்க இனி இவள் நாடுமோ நன்னு நன்னு நரையூரர்க்கே. அருவிசேர் வேங்கடம் நீர்மலை என்று வாய் வெறுவினாள்.
மெய்யம் வினவி இருக்கின்றாள், பெருகுசீர் கண்ணபுரம் என்ன பேசினாள், உருகினாள் உள்மெளிந்தாள் இது என்கலோ. பெருமாள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறான்னு புரிஞ்சுக்கோ. அந்த பொண்ணு என்னென்னலாம் சொல்கிறான்னு அர்த்தமாக இருது உங்களுக்கு. அருவிசேர் வேங்கடம் நீர்மலை என்ன வாய் வெறுவினாள். இந்த அருவி சேர்றது வெங்கடத்துக்கும் சேர்த்துக்கணும். வேங்கடத்தை சேர்த்துப்போம் சாதாரணமாக, திருநீர்மலைக்கும் சேர்த்துக்கோங்க. மெய்யம் வினவி இருக்கின்றாள், திருமெய்யம் எப்போ செல்லலாம், எப்போ போகலாம் அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கலாம். பெருகு சீர் கண்ணபுரம் என்ன பேசினாள், உருகினாள் உள்வழிந்தாள் இது என்கொலோ. அர்த்தம் அதிகம் சொல்ல தேவையில்லாத பாசுரம் இது. பாசுரத்தை நூறு தினம் படிச்சு விடலாம். அருவிசோர் வேங்கடம் என் நீர்மலை என்ன வாய் வெறுவினாள், மெய்யம் வினவி இருக்கின்றாள், பெருகுசீர் கண்ணபுரம் என்ன பேசினாள், உருகினாள் உள்மெலிந்தாள் இது என்கலோ. உண்ணும் நாளில்லை உறக்கமும் தானில்லை, பெண்மையும் சால நிறைந்தினள் பேதைதான். கண்ணனூர் கண்ணபுரம் தொழும் கார்க்கடல் வண்ணர் மேல் எண்ணம் இவட்கு இது என்கொலோ. அர்த்தம் அதிகம் தேவை சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சரியாக சாப்பிட்றதில்ல. உண்ணும் நாள் இல்லை உறக்கமும் தான் இல்லை, பெண்மையும் சால நிறைந்திலள் பேதைதான். இன்னும் பெரிய பெண்ணாக இல்லை இவன், சின்ன குழந்தை, பேதை, அதி அதிகம் தெளிவில்லாத பெண். அதான் பெண்மையும் சால நிறைந்திலள் பேதைதான். கண்ணனூர் கண்ணபுரம் தொழும், இது திருக்கண்ணபுரம் என்று பெருமாளை சேவிக்கும். அதே சமயத்தில் கடல் வண்ணர் மேல் எண்ணம் இவட்கு, கடல் வண்ணர் மேலே இவளுக்கு ஆசை, இது என்கொலோ. படிச்சுன்னு நினைக்கிறேன். உண்ணும் நாளில்லை உறக்கமும் தாளில்லை, பெண்மையும் சால நிறைந்திலள் பேதைதான். கண்ணனூர் கண்ணபுரம் தொழும் கார்க்கடல் வண்ணர் மேல் எண்ணம் இவட்கு இது என்கொலோ. அடுத்த பாசனம் பண்ணுவோம். கண்ணனூர் கண்ணபுரம் தொழும் காரிகை பெண்மையும் தன்னுடை உண்மை உரைக்கின்றாள். வெண்ணெய் உண்டு ஆப்புண்ட வண்ணம் விளம்பினாள். வண்ணமும் பொன்னிறமாவது ஒழியுமே. கண்ணனூர் கண்ணபுரம் தொழும் காரிகை. அர்த்தமாகுது உங்களுக்கு. பெண்மையும் தன்னுடை உண்மை உரைக்கின்றாள். தான் ஒரு பெண், எனக்கு இந்த பெருமானிடம் ஆசை காதல், அந்த உண்மையை சொல்கின்றாள். அதான் அர்த்தம்.
வெண்ணெய் உண்டு ஆப்புண்ட, வெண்ணெய் திருடி உண்டு அதனால் உரலில் கட்டுப்பண்ணப்பட்ட அந்த வண்ணம் விளம்பினாள். அந்த கதையை கேட்குறான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். வண்ணம் பொன்னிறம் ஆவது ஒழியுமே. இவருடைய உடல் நிறம் மாறிக்கொண்டே பொன்னிறத்துக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. சோகன்னு சொல்லுவான் இந்த காலத்தில். அது மாதிரி மஞ்சள் நிறமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அது ஒரு கட்டுப்படுமோ அப்படின்னு கேட்குறான். படிக்கலாமா? கண்ணனூர் கண்ணபுரம் தொழும் காரிகை பெண்மையும் தன்னுடை உண்மை உரைக்கின்றாள். வெண்ணை உண்டு ஆப்புண்ட வண்ணம் விளம்பினாள். வண்ணமும் பொன்னிறம் ஆவது ஒழியுமே. வடதிர் வட வரை நின்னும் வந்து இன்று கணபுரம் க இடவகை கொள்வது யாம் என்று பேசினாள். மடவரல் மாதரன் பேதை இவர்க்கு இவள் கடவதன் கண்துயில் இன்றி இவர் கொள்ளவே கண்துயில் இன்றி இவர் கொள்ளவே. வடவரை நின்னும் வந்து இன்று கணபுரம் இடவகை கொள்வது யாம் என்று பேசினாள். இவளே தன்னை பெருமாளாக நினச்சிக்கிறாள். நான் திருப்பதியிலேருந்து வந்து இப்போது திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கிறேன். இடத்து கண்ணபுரம் இடவகை கொள்வது யாம் அப்படின்னு சொன்னான். மடவரல் மாதர் என் பேதை இவர்க்கு இவள், இந்த மடவரல் மாதர் இந்த பெண்ணுக்கு, இவர்க்குன்னா இந்த பெருமாளுக்கு இவள் கடவதன், இந்த பெருமாளுக்கு என்ன கடமைப்பட்டிருக்காயவோ அப்படின்னு கேட்குறான். கண்துயில் இன்றி இவர் கொள்ளவே, இவள் இவருடைய தூக்கத்தை இல்லாமல் செய்வதற்காக இந்த பெண் இவளிடம் என்ன கடமைப்பட்டிருக்கிறாள், என்ன கடன் வாங்கியிருக்கா, என்ன திருப்பி கொடுக்கணும் இந்த பெருமாளுக்கு, அதான் அர்த்தம். கண்துயில் இன்றி இந்த பொன் தூக்கம் இல்லாமல் இப்படி வருத்த பருப்பதற்காக இவர் இவர் கொள்ளவே, இவர் இவர் தொந்தரவுபடுத்துவது, தொன் இவர் பெருமான் இவரை இவளை தொல்லை செய்கிறான், அதற்காக இவள் கடவதன், அவள் செய்த காரியம்தான் என்ன, அதான் அர்த்தம். படிக்கலாம். வடவரை நின்னும் வந்து இன்று கண்ணபுரம் கணபுரம் இடவகை கொள்வது யாம் என்ன பேசினாள். மடவரல் மாதர் என் பேதை இவர்க்கு இவள் கடவதன் கண்துயிலின்றி இவர் கொள்ள, இவர்கிறது பெருமாள் கண்துயில் இல்லாமல் செய்கின்றதற்காக அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அடுத்த பாசுரம் பாருங்க. தரங்க நீர் பேசினும் தன்மதி காயினும் இறங்குமோ எத்தனை நாள் இருந்து எழுகினாள். துரங்கம் வாய்க்கீண்டு உகந்தானது தொன்மையூர் அரங்கமே என்பது இவள் தனக்கு ஆசையே. தரங்க நீர் பேசினும், அலைகள் அடித்து கொண்டு அது மாதிரி கடல் சத்தம் போட்டுட்டே இருக்குது. தன்மதி காயினும், ஆகாசத்தில் சு சந்திரன் காய் இருக்கு. அதோடு இறங்குமோ சாரி இறங்குமோ எத்தனை நாள் இருந்து எல்கினாள். எப்போ பார்த்தாலும் வருத்தப்பட்டுட்டே இருக்கான், எப்போ பார்த்தாலும் தன்னை வருத்தி கொண்டே இருக்கிறாள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அது கடலால் அணைச்சுட்டே இருக்குது, சந்திரன் ஆகாசத்தில் இருந்து இருக்குது, இருந்தாலும் தன்னை வருத்தி கொண்டே இருக்கிறாள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். துரங்கம் வாய்க்கீண்டு உகந்தானது, குதிரையின் வாய் பிளந்த மாகிண்ட கைதளத்தா அப்படின்னு சொல்வார். அவனை உகந்தானது தொன்மையூர், அவனுடைய பழமையான ஊர். அரங்கம் என்பது இவள் தனக்கு ஆசையே, அந்த ஸ்ரீரங்கத்து பெருமாளுடைய மேல் ஆசை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுங்களா? தரங்க நீர் பேசினும் தன்மதி காயினும் இறங்குமோ எத்தனை நாள் இருந்து எழுகினாள். துரங்கம் வாய்க்கீண்டு உகந்தானது தொன்மையூர் அரங்கமே என்பது இவள் தனக்கு ஆசையே. தொண்டெல்லாம் நின்னடியே தொழுது உய்யுமாறு கண்டு தான் கணபுரம் கைதொழப் போகினாள். வண்டுலாம் கோதை என் பேதை மணி நிறம் கொண்டுதான் கோயின்மை செய்வது தப் தக்கதே. வேற. தொண்டெல்லாம் நின்னடியே தொழுது உய்யுமாறு கண்டு, உன்னடியென்ன பெருமாளுடைய திருவடியை தொழுது தொண்டர்கள் எல்லாம் உஜ்ஜீவிக்கிறார்கள் என்பதை பார்த்து தானும் கணபுரம் தொழப் போகினாள். திருக்கண்ணபுரம் செவிக்க போயிட்டான். வண்டுலாம் கோதை என் பேதை, வேற ஒன்றும் இல்லை, அம்மா கூந்தல்ல வண்டுகள் மொய்க்கின்றது, அப்படிப்பட்ட பேதை. மணி நிறம், அவளுடைய உடல் நிறத்தை கொண்டுதான், அவளுடைய உடல் நிறத்தை அபகரித்து கொண்டுதான் கோயின்மை செய்வது, அவளுக்கு தீங்கு செய்வது, அவளிடம் பாரபட்சமாக நடந்து கொள்வது தக்கதே, சரியான காரியமா அப்படின்னு பெருமாள்கிட்ட கேட்குறான். படிக்கலாம். தொண்டெல்லாம் பர தொண்டெல்லாம் நின்னடியே நின்னடியே தொழுது உய்யுமாறு கண்டு தான் கணபுரம் கைதொழப் போகினாள். வண்டுலாம் கோதை என் பேதை மணிநிறம் கொண்டுதான் கோயின்மை செய்வது தக்கதே. அடுத்த மாதம் இந்த மாதம் விசேஷமாக இருக்கும் பாருங்க. முள்ளெகிரு எய்ந்தில கூழை முடிகொடா தெள்ளியல் என்பதோர் தேசிலள் என் செய்கேன், கள்ளவிழ் சோலை கண்ணபுரம் கணபுரம் கைதொழும் பிள்ளையை பிள்ளை என்று எண்ண பெறுவரே. வெள்ளையிரு எய்ந்தில, இந்த கனையின் டீத்துன்னு சொல்லுவோம் பாருங்க, வாயில் பல்லெல்லாம் முழுசாக முளைக்கலை அவருக்கு. அப்புறம் கூழை முடிகொடா, அவளுடைய கூந்தல் பின்ன பின்னுறதுக்கு சே வசதியாக இன்னும் அவ்வளோ பெருசாக வளர்ற. கூழைன்னா கூந்தல், கூழை முடிகொடா பின்ன முடியாது அவன் தலையில் முடிய. தெள்ளியள் என்பதோர் தேசிலள், தெளிந்த அறிவுடையவள் என்று சொல்லக்கூடிய நிலைமையில இல்லை இருக்காள். என் செய்கேன் அர்த்தமானது. கள்ளவிழ் சூழல் கணபுரம் கைதொழும் பிள்ளை, இவ்வாறு திருக்கண்ணபுரத்தை சேவிக்கும் இந்த பிள்ளையை பிள்ளை என்று எண்ண பெறுவரே. சாதாரண பெண்ணா எல்லாம் சாதாரணமாக இருக்கா அப்படின்னு என் பொண்ணு எல்லாம் சாதாரணமாக இருக்கான்னு சொல்லும்படியாக இருக்கிறதோ இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். பிள் பெண் பிள்ளை என்று பிள்ளை என்று எண்ண பெறுவரே. படிக்கலாம். முள்ளையிரு எய்ந்தில கூழை முடிகொடா தெள்ளியள் என்பதோர் தேசிலள் என் செய்கேன், கள்ளவிழ் சூளை கணபுரம் கைதொழும் பிள்ளையை பிள்ளை என்று எண்ண பெறுவரே. கார்மலி கண்ணபுரத்தியம் அடிகளை பார்மலி மங்கையர்கோன் பரகாலன் சொல் சீர்மலி பாடல் இவை பத்தும் வல்லார் நீர்மலி வைகத்து நீடு நிற்பார்களே. ரொம்ப சுலபமாக இருக்கார். கார்மலி கண்ணபுரத்து எம் அடிகளை, திருக்கண்ணபுரத்து பெருமானை கார்மலினா மேகங்கள் எப்பொழுதும் படிந்திருக்கும். அப்புறம் பார்மலி மங்கையர்கோன் அப்படின்னா உலகம் முழுக்க இவருடைய புகழ் மலிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட மங்கையர்கோன் பரகாலன் சொல் சீர்மலி இவை பத்தும் சீர்மலி பாடல் இவை பத்தும் பெருமையுடைய இந்த பாடல் பது பத்தையும் வல்லார் நீர்மலி வையத்து. ரொம்ப அழகாக இருக்கார். இப்போ எங்கே இருக்குது நீர்மலி? இப்போ எல்லா ஊர்லேயும் தண்ணி கஷ்டம் இருக்குது. திருமங்கையாழ்வார் காலத்தில் வையம் முழுக்க நிறைய நீர் இருந்திருக்கு. நீர்மலி வையத்து நீடு நிற்பார்களை அப்படின்னா அவருடைய புகழ் ரொம்ப நாளைக்கு இருக்கும் இந்த உலகத்தில் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். படிக்கலாம். கார்மலி கண்ணபுரத்து எம் அடிகளை பார்மலி மங்கையர்கோன் பரகாலன் சொல் சீர்மடி பாடல் இவை பத்தும் வல்லவர் நீர்மலி பையத்து நீடு நிற்பார்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.